அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே. நான் என் பேர் ரமேஷ். நான் வந்துட்டு தேனி மாவட்டம் புதுப்பட்டியில் வந்து ஒரு ஃபார்மில் வந்து ஃபுல் மேனேஜ்மெண்ட் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஃபார்மில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் ஃபார்மு. அதில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் மட்டும் நம்ம கோவை பதிவு பண்ணியிருக்கோம். அந்த கோவத்தில் கோவையில் வந்துட்டு நானும் எல்லா கம்பெனிலையும் வந்துட்டு நிறையா ஃபெர்டிலைசர் எல்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த அப்ளை வந்து அதிகமான எனக்கு ஒரு திருப்திகரமானதாக இல்லை. அது வந்து எப்படி சொல்கிறதுனா எனக்கு மூடு அதிகமாக விழுகலை, சும்மா ஒரு நார்மலாக மூடையே விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம காம்போ எக்ஸ்பர்ட்லேருந்து மதன்குமார்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல்டுக்குள்ளே வந்தார். அவர் வந்துட்டு நம்ம ஃபீல்டெல்லாம் உள்ளே விசிட் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து சொன்னார், நம்ம ஆனால் நீங்கள் இந்த காம்போ எக்ஸ்பர்ட்டில் வந்து கொஞ்சம் நோவாடெக் ப்ரோன்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ஈல்டு வைஸ்லேயும் சரி உங்களோட தலப்பு ஓட்டமும் சரி எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் ஃபஸ்ட்டு அதை நம்பலை. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் போய் நம்ம அரசு பாண்டியன் ஃபார்ம் சர்வீஸில் போய் கேட்டு அதுக்கப்புறம் நான் வாங்கி அந்த நோவாடெக் ப்ரோவும் ப்ளஸ் வந்து அது கூட வந்து ஹைட்ரோஸ்பீடு சிஎன் ரெண்டுமே வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதை நான் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு வந்து உங்களுக்கு என்ன செய்யுங்கன்னா ஒரு நாற்பது மூடை சம்திங் எடுத்திருந்தேன். இது ஊற்றி கரெக்டாக ஒரு ஒன் வீக் கழித்து வந்து மறுபடியும் எடுக்கும்போது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி ரெண்டு மூடை கணக்கு எனக்கு நெருக்கி வந்துருந்துச்சு. இதில் உனக்கு எனக்கு எனக்கு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு ப்ராடக்ட் மாதிரி அந்த நோவாடெக் ப்ரோ எனக்கு கிடச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது என்ன இருந்துச்சுன்னா மறுபடியும் சரி செகண்ட் ரவுண்டும் இதுவே நம்ம கொடுக்கலாம்னு சொல்லி செகண்ட் ரவுண்டும் வந்து நோவாடெக் ப்ரோ ஹைட்ரோஸ்பீடு சிஎன்னு கூட வந்து ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு மூணு ஆட் பண்ணி கொடுத்துருந்தேன். எனக்கு இது கொடுக்கும்போது எனக்கு டபுள் ஹாப்பி மாதிரி, அதாவது வந்து நாற்பது ஐம்பது மூடை எடுத்திருந்த இடத்துல இப்போ வந்து எனக்கு ஒரு நூறு மூடை சம்திங் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. ரெண்டு நாள், அதாவது நான் அதிகபட்சம் ரெண்டு நாள் எடுக்கிற காய் எடுப்பில் இப்போ வந்துட்டு எப்படின்னா ஒரு மூணு நாள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாள் வந்து எழுபது மூடை எடுத்திருக்கோம். இன்றைக்கி மூணாவது நாள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது மூடை நெருங்கி வந்துருக்கும் வரும். அது அந்த மூடை வந்து நீங்களே அந்த காய் எடுக்கிறதெல்லாம் நீங்களே பார்க்கலாம். இந்த அப்போ இந்த நோவாடெக் ப்ரோ கொடுத்ததுக்கப்புறம் வந்து என்ன செய்யுதுன்னா நான் மேக்ஸிமம் வந்து தலை ஓட்டம் வந்து எங்களுக்கு நல்லாவே கிடச்சிருக்கு. இன்னொன்று வந்து ஒவ்வொரு இலைக்கும் வந்து நல்ல கேப் இருக்குது. ஒரு கேப்பு வந்து கிட்டத்தட்ட அந்த இதிலே பாருங்கள் ஒரு ஜான் கேப்பு வந்துருக்கு. இதில் பாருங்கள் ஒரு ஜான் கேப்பு. இந்த கேப் இருக்கிறதுனால வந்து தளவுமே நல்லா ஊக்கமாக வருது. இந்த மாதிரி உங்களுக்கு தளவு வந்துட்டு இந்த நரம்பு வந்து அதிகமாக இந்த மாதிரி அடிச்சு வந்தால்தான் உங்களுக்கு அடுத்தடுத்த தளவு வந்து நல்லா வரும். இன்னொன்று வந்து ப்ரா காயோட செட்டிங் வந்து உங்களுக்கு நல்லாவே இதாகும். COMPO EXPERT ப்ராடக்ட்டில் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஹாப்பி கொடுத்தது எப்படின்னா இந்த காயோட லென்த்தும் இந்த காயோட கலரிங் வந்து அவ்வளோ நல்ல ஒரு குவாலிட்டியான காயாகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டியான கலரும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த ஏரியா வந்து ஃபுல்லாகவே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. பண்ணி இது வந்து நெக்ஸ்ட் வீக்குக்காக இப்போ இது விட்டுருக்க காய், இது பிஞ்சு ஃபுல்லாகவே இது பிஞ்சு. இந்த பிஞ்சு வந்து எனக்கு ஒரு நல்ல திருப்திகரமாக இருக்குது.
இதிலே வந்து பாருங்கள், இந்த காயோட லென்த்து பாருங்கள், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாலு அஞ்சு இன்ச்சு காய் லென்த்து வருது. இது இல்லாமல் ஒரு செடியோட பசுப்பு, அதாவது சொல்லுவாங்க இந்த கிரீனஸ் சொல்லுவாங்க, அந்த கிரீனஸ்மே வந்து நல்ல ஒரு கலரிங். அதாவது ஒரு ஒரு அஞ்சு மாத கொடியே வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல பார்க்கும்போது ம மஞ்சள் பழுப்பு வந்து நிறையா இதாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா பசப்பு கிடைக்கிது. இதுக்கு எல்லாமே வந்து எனக்கு நோவாடெக் ப்ரோவும் அந்த ஹைட்ரோ ஸ்பீடு கேப் மேக்ஸ் இது மட்டுமே எங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. இதுவுமே வந்து எல்லா விவசாயிகளும் இதவே வாங்கி பயன்படுத்துங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டும் இருக்குது. இது நீங்கள் கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு பத்து நாள் கழித்து பார்க்கும் போதே வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்களே வந்து நிறையா விவசாயிகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமான ப்ராடக்டாகவும் இந்த காம்போ எக்ஸ்பர்ட்டில் வந்து இந்த நோவாடெக் ப்ரோவும் ஹைட்ரோ ஸ்பீடு சிஎனும் நல்லாவே வேலை செய்யுது. இதுவுமே இது இல்லாமல் வாங்க நம்ம ஏற்கனவே வந்து நம்ம காய் பிடுங்கி வச்சுருக்கிறத போய் பார்ப்போம். அதோட குவாலிட்டி, அதோட மூடை எவ்வளோ விழுந்திருக்கு என்னென்னு பார்ப்போம். வாங்க போகலாம். இதே வந்து இந்த காய் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது மூடையும், ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு மூடையும் எடுத்திருக்கோம். இப்போ மூணாவது நாளுமே மேக்ஸிமம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்ம கணக்கு பார்க்கும்போது எப்படி ஒரு முப்பத்தி அஞ்சு டு நாற்பது மூடை கணக்கு நெருக்கி வரும். வாங்க அந்த மூடையை நம்ம போய் பார்க்கலாம்.
இப்போ காய் பிடுங்கிட்டு இருக்காங்க மேக்ஸிமம், பார்த்துக்கோங்க.
அதில் இருக்கு அந்த வண்டி கவரில் பாரு, அந்த சைடு கவரில் வச்சு கொடுங்க. முருகன் கொண்டு
இந்த
குடிக்க. அதுக்கு எப்படி இருக்கு? இப்போ இருக்குது கிருஷ்ணன்.
அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட கோவங்காய் வந்து இது கோவங்காயா இல்லை குட்டி வெள்ளரி பிஞ்சானே தெரில, அவ்வளோ லென்த்து இருக்குது. கலரிங்கை பாருங்கள். இல்லை இந்த மூடை ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம், இந்த மூடையும் பார்த்துக்கோங்க.
நானுமே சாப்பிட்டு பார்த்தேனே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவக்காயின்லாம் சொல்ல மாட்டாங்க, வெள்ளரி பிஞ்சு தான் சொல்லுவாங்க.
அவ்வளோ சுவையாகவும் இருக்குது. இன்னும் இந்த வெயிலில் இதை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு தண்ணி தாகமே அடங்கி போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
தேங்க்ஸ்ண்ணே. காம்போ எக்ஸ்போர்ட் சார்பாகவும் ப்ளஸ் வந்து கன்சாலேட்டர் மார்க்கெட்டிங் சார்பாகவும் ரொம்ப நன்றி. யாருமே எனக்கு இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் யாரும் பண்ணதில்லைண்ணே. நீங்கள் எல்லா வயசில் தான் மேக்ஸிமம் எங்களுக்கு வந்து இது பண்ணுறீங்க.